ஹலோ எவ்ரிவன், நான் தான் உங்கள் பொம்மி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அஞ்சே நிமிஷத்தில் ப்ரெட்டையும் எக்கையும் வச்சு டிஃப்ரெண்ட்டான டேஸ்டான ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வெளியில் ரொம்ப கிறிஸ்பியாகவும் உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இது சாப்பிட்ற யாரும் கண்டிப்பாக போதும்னு மட்டும் சொல்ல மாட்டாங்க. இந்த video ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இது ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸாக இருக்க போது உங்களுக்கு. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு எக் எடுத்து ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, அரை ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூன் ஜீரகத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பிரெட் எடுத்து நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த பிரெட் எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற எக் மிக்சரில் ஒரு டிப் பண்ணிவிட்டு பிரெட் க்ரம்ஸில் ஒரு கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் எடுத்து ஸ்டவ்வில் வச்சு பேன் ஹீட் ஆனோன்னே ஆயில் சேர்த்துடலாம். ஆயில் ஹீட் ஆனோன்னே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டை சேர்த்துடலாம். அவ்வளோதான், ரொம்பவும் சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு bread snacks ரெடி. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது ரொம்பவும் டேஸ்டான ஸ்நாக்ஸாக இருக்கும். இந்த video உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Bommi Remo சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.